வந்தே மாதரம். ஒரு மகா பிரளயம், ஒரு மகா சக்தி, அதற்கான முன்னோட்ட காணொளி இது. வெள்ளநரி கூட்டம் கொள்ளையடிக்க கடல் வழியே கப்பல் மூலம் வந்தது. வாணிபம் செய்ய போகிறோம் என்று இங்கிருக்கும் கூட்டத்தை ஏமாற்றியது. தனக்கான காலம் வந்தபோது சூழ்ச்சி செய்து கொள்ளையடிக்க தொடங்கியது, அடிமைப்படுத்த தொடங்கியது. அந்த வெள்ள நரிகளுக்கெல்லாம் தெரியாது சிங்கம் ஒன்று இங்கு வரப்போகிறது என்று. சிங்கத்திற்கான நேரம் வந்தது. சிங்கமும் அந்த களத்தில் நுழைந்தது. சிங்கத்தின் கர்ஜனை ஜெய் ஹிந்த். அந்த சிங்கம் தனக்கு பின்னால் ஒரு மாபெரும் கூட்டத்தை ஏற்படுத்தியது. வெள்ளநரி கூட்டத்தை அடித்து விரட்டியது. வெளியேறிய வெள்ளநரி கூட்டம் தனது கௌரவத்தை குறைக்க விடாமல் பாதுகாப்பதற்காக அந்த வெளியேற்றத்தை இயல்பாக கட்டமைத்தது. ஆனால் பல கோடிக்கணக்கான தேசபக்தர்களுக்கு தெரியும் இந்த மகா மாற்றத்திற்கு அந்த சிங்கமே காரணம் என்று. அந்த சிங்கம் அந்த கோடிக்கணக்கான தேசபக்தர்களின் இதயத்தில் என்றென்றும் கம்பீரமாக அமர்ந்திருக்கும். அந்த சிங்கம் வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆகும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவதரித்த தினம் இன்று. ஜெய் ஹிந்த்.